Srinivasan, Chairman, Managing Director, Emerald Jewel Industry India Limited. எங்களுடைய கம்பெனியுடைய அங்கமாக விளங்கும் கிருஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அதன் மூலியமா வந்துட்டு எங்களுடைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் அத்தனையும் நாங்கள் பண்றோம். இந்த பள்ளி குழந்தைகளை வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லாத இடத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டியை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் 9 ஸ்கூல்ல முடிஞ்சிருக்கு. இது வந்து 10வது ஸ்கூல்ல இந்த ஃபெசிலிட்டியை பண்ணி கொடுத்துருக்கோம். டெஃபினட்டா இங்க படிக்கிற பசங்க வந்துட்டு பயன்பெறுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. எனக்கு பிடிச்சது வந்துட்டு கல்வி. கல்வி இருந்தால் வாழ்க்கையில என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த கல்விக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய குறிக்கோள். இங்க படிக்கிற மாணவர்கள் வந்துட்டு பேசிக்கா வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படுறது மட்டும் இல்லை, அவங்க படிப்புல வந்துட்டு கவனமும் செலுத்த முடியாது. ஸோ இதை நினைவுல கொண்டு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டியை பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டினால வந்துட்டு இங்க இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்டும் பயன்பெறுவாங்க. தென் பயன்பெறது மட்டும் இல்லை, அவங்களுடைய கல்வியில வந்துட்டு நல்லா கவனத்தை செலுத்தி வருங்காலத்துல அவங்க எல்லாருமே வந்துட்டு பெரிய ஆளா வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த கிருஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இது மட்டும் அல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு வெறும் 50 ரூபா வாங்குறோம், அவங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம். அதனால வந்துட்டு இந்த தொப்பம்பட்டி பிரியாவில் ஏரியால இருக்கிற அத்தனை மக்களும் பயன்படுறாங்க. இவங்களுடைய ஆரோக்கியத்தை மனசுல வச்சுட்டு ஒரு கிரவுண்டை வந்துட்டு குத்தகைக்கு எடுத்து அதை வந்துட்டு மேம்படுத்தி அதுல அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் பண்ணி விளையாட்டு, நடைப்பயிற்சி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஊக்குவிச்சுட்டு இருக்கோம். அதுல மெடிடேஷன் பண்றாங்க. அதுல இப்போ வந்து மாரத்தான் வந்து பண்ண போறோம். இந்த மாதிரி வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற அத்தனை நிகழ்வுகளையும் பண்றோம். இந்த பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் வந்துட்டு சில குறைகள் இருந்துச்சு, ஜென்ரேட்டர் இல்லாம இங்கே வந்துச்சு, அது ஜென்ரேட்டர் வேணும்னாங்க, அதை வாங்கி கொடுத்துருக்கோம். மருதமலையில வந்துட்டு நம்ம ஒரு தண்ணி தொட்டி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, அதை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்துட்டு மலைவாழ் மக்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு மேம்பாட்டுக்கு வேண்டி வந்துட்டு அவங்க சொந்த காலில் நிற்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் தையல் தொழில் இது மாதிரிலாம் கற்றுக் கொடுத்து அவங்க வந்துட்டு அவங்களுடைய தேவைகளை அவங்களே பூர்த்தி பண்ற மாதிரி வந்துட்டு அதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கிருஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா வந்துட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வர்றோம். இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் நிர்வாகம் எங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுது. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.